அமெரிக்காவில் மோடி ட்ரம்ப் சந்திப்பு: முக்கிய முடிவுகள் மற்றும் விளைவுகள். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடையேயான சந்திப்பு அமெரிக்காவில் நடைபெற்றது. இந்த சந்திப்பு இரு நாடுகளுக்குமிடையேயான உறவுகளை வலுப்படுத்தவும், பல்வேறு பொருளாதார மற்றும் பாதுகாப்பு கருத்துகளை பரிமாறிக்கொள்ளவும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. சந்திப்பின் முக்கிய அம்சங்கள். ஒன்று, வணிக ஒப்பந்தங்கள். அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு அதிக அளவில் எரிவாயு இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இரு நாடுகளின் வணிகம் அதிகரிக்க வணிக வரி குறைப்புக்கு மற்றும் நேர்மறை வர்த்தக நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. இரண்டு, பாதுகாப்பு கூட்டணி. இந்தியா அமெரிக்க பாதுகாப்பு கூட்டாண்மையை வலுப்படுத்தும் வகையில் புதிய ஆயுதங்களின் வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் தொடர்பான ஒப்பந்தங்கள் பேசப்பட்டன. கடல்சார் பாதுகாப்பு மற்றும் புவி பாதுகாப்பு முந்தைய பதவிகளையும் அதிகரிக்க மும்முரமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. மூன்று, தொழில்நுட்பம் மற்றும் பரிமாற்றம். ஐந்து ஜி தொழில்நுட்பத்தில் இணைந்து செயல்படுவதற்கான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு ஒத்துழைப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. ஆற்றல் மற்றும் சூழல் பாதுகாப்பு தொடர்பான புதிய நவீன தொழில்நுட்பங்களை பரிமாறிக்கொள்வதில் உடன்பாடுகள் எட்டப்பட்டன. நான்கு, உலக அரசியல் மற்றும் வெளியுறவுத்துறை. ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய கிழக்கு பிரச்சினைகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. புவி வளிமண்டல மாற்றம், தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றில் ஒருமித்த அணுகுமுறை உருவாக்குவது குறித்தும் பேச்சு நடந்தது. சந்திப்பின் விளைவுகள். இந்த சந்திப்பு இந்தியா அமெரிக்கா இடையேயான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரு நாடுகளின் பாதுகாப்பு உறவுகள் புதிய உயரத்திற்கு எழும்பும் வாய்ப்புகள் பெரிதாக உள்ளன. தொழில்நுட்ப பரிமாற்றம் மூலம் இந்தியாவில் தொழில்நுட்ப முன்னேற்றமும் வேலைவாய்ப்புகளும் உருவாகலாம். இந்த சந்திப்பு இந்தியா அமெரிக்க உறவுகளில் முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. இது.